உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி வரவேற்கிறேன். இந்த நாட்கள் நீங்கள் யாவரும் கர்த்தருக்கென்று பயன்படக்கூடிய நல்ல பாத்திரமாக உங்களை என்னை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அந்த மீட்புக்கு ஏற்ற கிருபையுடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாட்களிலும் பரிசுத்த ஆவினால் மீட்கப்பட்டிருக்கிற என் சொந்த பந்தங்களே, நீங்கள் கடவுளுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறீங்களா? இல்லை தேவனுடைய ஊழியங்கள் சபைக்குள் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி செய்யும் பொழுது ஏதாவது இடையூறுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் வருகிறதா? அது வந்தால் அதை செய்ய முடியாதபடி நாம் ஏதோ கடந்து போகக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறதா? எவைகள் இருந்தாலும் பரிசுத்தாவினரை துக்கப்படுத்தாதபடி அவர் நம் மேல கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, நம் மேல வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை ஒன்றை நீங்க என்ன பண்ணாதீங்க, இழந்து போகாதபடி அதை என்ன பண்ணுங்க, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல 30வது வசனம் சொல்லுகிறது, அன்றிலும் நீங்கள் மீட்கப்பட்ட நாளுக்கென்று முத்திரை பெற்றவர்கள், தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்க. அல்லேலூயா. அநேகருக்கு இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து நம்ம பேசணும். அநேகருக்கு தேவனை குறித்து நம்ம பேசணும். நம்ம உதடுகள் தேவன் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லணும். இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா எங்க அப்பா காரணம். இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன், பரிசுத்த தேவன் தான் எனக்கு காரணம். தகுதி இல்லாத இருந்த, ஒண்ணுமே உதவாதவாக இருந்த, எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்ட, உறவுகள் வெறுத்தார்கள், சொந்த பந்தங்கள் வெறுத்தார்கள், மனிதர்கள் நட்பு உறவு எல்லாமே என்னை பார்க்க விதமா வேற மாதிரி காணப்பட்டது. ஆனாலும் அந்த நேரத்துல தேவன் அவர் என்னை தெரிந்து கொண்டு அவருடைய அன்புடைய அபிஷேகத்தை கொடுத்து முத்திரையிட்டு இன்றைக்கு இந்த நிலைமையில வந்து இந்த நிமிடம் வரைக்கும் அவரை பற்றி தான் பேசுறோம், அவருடைய வார்த்தையை தான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிற அன்பு சொந்த பந்தங்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்தாவினர் என்ன பண்ணாதீங்க, என்னைக்கு துக்கப்படுத்தாதீங்க. நீங்க யாரை பேசினாலும் அவரை தான் பேசுறீங்க.
உங்க கூட இருக்கிற சக விசுவாசிகளையோ உங்க சபையோ உங்க ஊழியரை குறிச்சோ நீங்க பேச ஆரம்பிச்சிட்டாலே நீங்க ஊழியரை பேசிட்டோம் அந்த சபையை பேசிட்டோன்னு கிடையாது. அந்த சபையை ஆளுகை செய்யக்கூடிய மகா பரிசுத்த தேவனை நம்ம பேசுகிறோம், அவரை நம்ம துக்கப்படுத்திட்டு இருக்கிறோம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க நம்ம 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 என்ன பண்றோம், விளையாட்டா கடந்து போகிறோம். இது கடைசி காலத்துல நிக்கிறோம். இன்னும் என்ன நடக்க போகுது நமக்கு தெரியாது. இந்த காலகட்டத்தில் கூட இருக்கிற இடத்துல நம்மளால உண்மையா இருக்க முடியல. உண்மையா சொல்லுங்க, கேட்டாங்க பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும். வேதம் நமக்கு அதான கத்துக் கொடுக்குது, பைபிள் நமக்கு அதான பேசுது. ஏசப்பா படாத பாடா, இல்லை யோபு படாத பாடா, தானியேல் படாத பாடா, எலிசா படாத பாடா, பவுல் படாத பாடா, பேதுருகள் படாத பாடா, எல்லாமே பாடுகள் பட்டவங்க தாங்க. எல்லாருமே கடவுளை நாமத்தை தான் மகிமைப்படுத்தின, தூஷிக்கல. பரிசுத்தாவி அவங்க துக்கப்படுத்தல. இதெல்லாம் நடந்துன்னு போயிட்டு ஊர் ஊரா போய் அவங்க சொல்ல, இவனால எனக்கு பிரச்சனை வந்துச்சு, இவங்க என்ன ஊழியம் செய்ய விடல, அவங்க எனக்கு இது பண்ண விடலன்னு சொல்லிட்டு யாருமே போய் பேசலைங்க. அவங்க அதுக்கு மாறாக என்ன பண்ணாங்க, பரிசுத்த ஆவியோட வார்த்தையை பேச பேச அங்க அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது. அக்கினி சோலையாக கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடவன் நடக்கிறான், குருட பார்வைய மரித்தவர்களாம் உயிரோட எழும்புகிறான், கச்சையை கொண்டு அற்புதம் நடக்குது, நிழலை கண்டு அற்புதம் நடக்குது. இப்படிதான் அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தாங்க. அப்ப அந்த நெருக்கத்துலதான் அவங்க வளர்ந்தாங்க, அந்த பாடு கஷ்டத்துலதான் வளர்ந்தாங்க. அங்க பரிசுத்தாவினர் தான் அவங்க என்ன பண்ணாங்க, மகிமைப்படுத்தினாங்க என்று பரிசுத்தாவினரை அவர்கள் துக்கப்படுத்தவில்லை, பரிசுத்த ஆவியினருக்கு பிரியமாக பணியாற்றினார்கள் என்று பைபிள் நமக்கு சொல்லுகிறது. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க கடவுளுடைய மீட்கப்பட்டவர்களாக இருந்தா அந்த மீட்புக்கு ஏற்றபடி உங்க நடத்தை என் நடத்தை இருக்கணும். அந்த அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அதிகமா உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதுல 23ல இருந்து நீங்க கடைசி 32 வசனம் வரைக்கும் வீட்டுல உட்கார்ந்து வாசிங்க. இந்த பிரசங்கத்தை கேட்கும் பொழுது, இந்த வார்த்தை உங்களுக்கு வரும்போது ஏதோ குறிப்பிட்ட காரியத்தை குறித்து பேசுறாங்க நமக்கான்னு நினைக்காதீங்க. ஆவியானவர் அந்த வார்த்தைகளை ஆவியிலிருந்து சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருங்க, பிசாசனுக்கு இடம் கொடுக்காதீங்க. இப்போ பரிசுத்தாவினர் உள்ள இருக்கும்போது பிசாசாவினுக்கு இடம் கொடுக்காம இருங்கன்னு சொல்லுது, சரிங்களா? அதனால பரிசுத்தாவினர் துக்கப்படுத்தாதபடி அவரை பிரியப்படுத்துங்கள், அவர் உங்களை பிரியப்படுத்துவார். God bless you.